ஆசிரியர் இனம்னா அது இடைநிலை ஆசிரியர் வேற எந்த ஒரு கிடையவே கிடையாது. அதனால நம்மளுடைய எந்த பணிக்கும் பாதுகாப்புக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வெகு சுமூகமாக பேச்சுவார்த்தையில அனைத்தையும் முடிச்சிருக்கோம். உங்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிச்சயமாக இவ இப்ப வரையிலும் போராட்டம் முடியும் போது அனைத்தும் நாங்க உங்களுக்கு சரியா செஞ்சு கொடுப்போம்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம். அதை செஞ்சு கொடுத்தாச்சு. கோரிக்கை மிக விரைவில் நடைபெறும். அன்றைக்கு ஒரு பெரிய விழாவாக எடுத்து அமைச்சர் அவர்களை, முதலமைச்சர், அமைச்சர் மற்றும் அதிகாரிகளை எல்லாவற்றையும் வர வச்சு ஒரு விழாவா சீக்கிரமா முடிஞ்சு ஒரு நன்றி எதிர்ப்பு மாநாடா நடத்துவோன்றதையும் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்றேன். அதுவரை நம்மளுடைய அந்த அக்னி அனல் நம்ம மனசை விட்டு போகாமல் பாதுகாத்துக்கோங்க. எத்தனை நாட்கள் ஆனாலும் எத்தனை மாதங்களே ஆனாலும் இது புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டது. எத்தனை நாட்கள் ஆனாலும் எத்தனை பேர்னாலும் எப்ப போராட்டத்தை முடிப்பீங்கன்னு காவல்துறையில கேட்பாங்க. கடைசி ஒரு ஆள் இருக்க வரையிலும் முடிப்போம், முடிக்க மாட்டோம். எப்ப முடிப்பீங்கன்னா எப்ப முடிப்போம் தெரியாது. ஒரு ஆள் நின்றாலும் நாங்க திருப்பி கடைசியா வந்து நிற்போம். நீங்க அழைத்து பேசி முடிவு பண்ண வரையிலும் உங்களை வந்து இது பண்ணணும்னு நினைச்சோம். இதை ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே கூப்பிட்டுருந்தாங்கன்னா கூட ஓரளவு நல்லபடியா முடிஞ்சிருக்கும். நம்மளுடைய கட்சி எவ்வளவு இருக்குன்னு அவங்க பார்க்கணும்னு ஒரு வேளை நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. கண்டிப்பாக நல்லபடியா முடிஞ்சிருக்கு. இதுக்கு மிக முக்கியமான ஒத்துழைப்பு கொடுத்தது நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து கூடுதலான கவனம் செலுத்தி சீக்கிரமா அந்த பிரச்சனையை பேசி முடிங்கன்னு சொல்லி நம்மளுடைய நட்பு அமைப்புகள்டையும் சொல்லி அவங்கள கூப்பிட்டு பேச வைங்க. ஏன்னா பல்வேறு அமைப்புகள் தமக்கு தோள் கொடுக்கும் அப்படின்னு நினைச்ச அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யாருன்னு, அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். நம்ம எதிர்பார்க்காத கரங்கள் நம்மை கைப்பிடிச்சு கவலைப்படாத நான் இருக்கேன்னு நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டி ஒரு நல்ல ஒரு முடிவு ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நிச்சயமா நம்ம இந்த நேரத்துல ஒரு நன்றியை சொல்லுவோம். தேவையான நேரத்துல அதை உங்களுக்கு கொண்டு வருவோம். உதவி செய்தவர்களுக்கும் நாம் உதவி செய்வோம்.
இங்க இங்க வந்து இங்க எங்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்காரு.
உதவி செய்யாமல் வேடிக்கை பார்த்தவர்களுக்கும் உதவி செய்வோம். கவலைப்படாதீங்க.
கூப்பிடுறாரு சார்.
இன்னா செய்தாரை ஒருத்தல்,
மான நன்னயம் செய்தல்.
இதுதான் எம்மினம், இதுதான் எம்மினம். மூத்த அன்பு சகோதரர்களுக்கும் நீங்க ஆதரவு கொடுப்போங்கன்னு எவ்வளவோ நாங்க நான் நினைக்கல, நீங்க எதிர்பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அவங்க கொடுக்கல, பரவாயில்ல. ஒருவேளை உங்களுக்கு ஒரு ஆபத்துனா எப்ப வேணாலும் கொடுங்க, நாங்க ஒரு காலத்துல உங்களை போன்று நாங்களும் வேடிக்கையவே பார்க்க மாட்டோம்.
பார்க்க மாட்டோம்.
தம்பி உடையான்
படைக்கு அஞ்சான்.
கவலை இல்லாம நீங்க போங்க, உங்களுக்காக நாங்கள் இருப்போம். எங்களுடைய S S T A பட்டை யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அக்கினி வீரர்களாய் பாட்டன்களாய் நின்று கடைசி வரை போராடக்கூடிய மாபெரும் கூட்டம் மீண்டும் தமிழகத்துல இருக்கு. அதை நிரூபிச்சிருக்கோம். எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மீண்டும் பத்திரமாக நீங்க வீடு போய் சேரணும். சந்தோஷமா வீடு போய் சேருங்க. விரைவில் ஒரு நல்ல முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கோம். நல்ல முடிவு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட இருப்போம். கடவுள் நிச்சயமாக ஒரு துணை இருப்பார். தமிழக முதல்வர் அவர்களும் கட்டாயம் அதை செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இந்த காலத்துல நம்ம வாங்கலைன்னா அடுத்து யார்ட்டையும் வாங்க முடியாது. அந்த காலத்துல நாங்க போராடும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களா யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க வர்றப்ப கேட்டுக்கோங்கப்பா, நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஏன்ட்ட வந்து கேட்கறீங்கன்னு சொல்லுவாங்க. எதை சொல்றேன்னு புரிஞ்சுக்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஏன்ட்ட வந்து கேட்கறீங்க, அவங்க எப்ப வர்றாங்களோ அப்போ வந்து கேளுங்கப்பாங்க. ஸோ அதுதான் நிலைமையா இருந்துச்சு. இப்ப அரசுக்கும் நமக்கு நம்மளுடைய போராட்டத்தோட இதுவும் தெரியுது அவங்களுக்கு. நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாலாம் நிக்கல, போராட்ட காலத்திலையும் உங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துனீங்க. மாஸ்க் முதற்கொண்டு போட்டு முதல்வரை வந்து எந்த இடத்துலையும் விமர்சிக்கல, எந்த இடத்துலையும் போற போற இடத்துலயோ முதல்வரையோ அரசையோ எந்த இடத்துலையும் நீங்க விமர்சிக்கல. உங்க கோரிக்கையை மட்டும் பேசுனீங்க. எல்லாத்தையும் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம், என்ன நடக்குதுன்னு உளவுத்துறையினர் மூலமா எல்லாத்தையும் நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு சில சச்சரவுகளை யாராவது பிடிக்காதவங்க அதை கிளப்பத்தான் செய்வாங்க. அந்த சச்சரவுகளை தாண்டி மித்தபடி உங்க இதுல யாரும் எந்த இடத்துலையுமே எந்த மாவட்டத்திலையுமே அந்த மாதிரி நடக்கல. உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஒரு ஏன்னா கோபம் வந்து நமக்கு அதிகமாகும் போது, வேகம் வந்து அதிகமாகும் போது அது யார் மேலேயாவது பாஞ்சிரும். அது யார் மேலன்னு தெரியாது, யாரு இருக்காங்களோ அவங்க மேல பாஞ்சிரும். அந்த கோபத்தையும் அடக்கி மாநில தலைமையோட வழிகாட்டுதல்ல மாவட்ட தலைநகர்கள் அனைத்து மாவட்ட தலைநகர்களையும் நம்மளுடைய அன்பு சகோதரர்கள் எல்லாம் சிறப்பான முறையில ஒரு களத்தை கட்டமைத்து பத்தொன்பது நாட்கள் இது நம்மளுடைய இடைநிலை ஆசிரியர் பேரினத்தில் வரலாற்றில் பொதிக்க வேண்டிய ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய ஒரு போராட்டம் இது. இப்போது நான் சொல்வது அது எந்த அளவுக்கு தெரியாது. நீங்க ஒரு ஓய்வு காலம் மட்டும் பாக்குறப்ப திரும்பி பார்ப்பீங்க. ஒருவேளை இதையும் முறியடித்தால் அதுவும் நம்மளாதான் இருக்கும். இனி ஒருவர் இதை போன்று போராட்டங்களை முறியடிப்பதற்கு பிறப்பதும் கிடையாது. அது நூறு சதவீதம் வேணா நான் சொல்லுவேன், எழுதி வச்சுக்கோங்க. அப்படி ஒருவேளை பிரேக் பண்ணா ஒரு காலத்துல தேவைப்பட்டால் அதுவும் நம்மளா தான். அதனால எந்த விதமான இதுக்கும் கிடையாது, எந்த விதமான பயமும் கிடையாது. யாருக்கு மஞ்சோ,
எதற்கும் அஞ்சோம், எங்கேயும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
எங்கும் மஞ்சோ.